ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் MATHS கொஸ்டினில் LCM HCF மெத்தடில் ஒரு சம் பார்க்கலாம். 4/5, 3/10, 7/15 ஆகியவற்றின் மீச்சிறு பொது மடங்கை காண் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து முழு நம்பராக இருந்தது அப்படின்னா நமக்கு போடுறது ரொம்ப எளிமையாக இருக்கும். பின்னத்தில் பார்த்ததுமே ஒரு சில பேருக்கு எப்படி போடுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதுக்காக ஒரு எளிமையான முறையை இப்போ பார்க்கலாம். இப்போது தொகுதி எண்கள் அப்படிங்கிறது என்னென்ன? 4, 3, 7 அப்படிங்கிறது. பகுதி எண்கள் அப்படிங்கிறது 5, 10, 15. இதுக்கான ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது, அதை நான் இங்கே சொல்கிறேன். பின்னங்களின் மீ.சி.ம ஈக்குவல் டு தொகுதி எண்களின் மீ.சி.ம டிவைடட் பை பகுதி எண்களின் மீப்போவ அப்படிங்கிறது தான் அந்த ஃபார்முலா. அப்போது தொகுதி எண்கள் 4, 3, 7 அப்படிங்கிற நம்பர்களுக்கு மீசிமாவும் பகுதி எண்கள் 5, 10, 15 அப்படிங்கிற எண்களுக்கு ஹெச்சிஎஃப்பும் எடுக்க போகிறோம். அப்போது தொகுதி எண்கள் 4, 3, 7 இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 4, 3, 7 இந்த நம்பருக்கு எல்சிஎம் எடுக்கும்போது 84 அப்படிங்கிறது வரும். ஹெச்சிஎஃப் மீ பெரு பொது வகுத்தி 5, 10, 15 இதுக்கு எடுக்கும்போது என்ன வரும்? 5 அப்படிங்கிறது மீ பெரு பொது வகுத்தியாக கிடைக்கும். அப்போது நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்கு 84. பகுதி எண்களின் மீ போவா அப்படிங்கிறது என்ன கிடச்சிருக்கு? 5. அப்போது ஆன்சர் 84/5 அப்படிங்கிறது ஆன்சர். Thank you.